போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய இதயமுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம்.
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
கோர பயங்கரமான புயலில் கொடிய அலையின் மத்தியில் காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவே. காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவே.
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
யோர்தான் நதி போன்ற சோதனையிலும் சோர்ந்தமிழ்ந்து மாளாதே. ஆர்க்கும் ஜெயதுனியோடே பாதுகாத்த அன்பை என்றும் பாடுவே. ஆர்க்கும் ஜெயதுனியோடே பாதுகாத்த அன்பை என்றும் பாடுவே.
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதா? தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்றும் ஓடுவேன். தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்றும் ஓடுவேன்.
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளையதா. ஆவி ஆத்துமாவும் தேகம் யாவும் இன்று தந்து தொண்டு செய்குவேன். ஆவி ஆத்துமாவும் தேகம் யாவும் இன்று தந்து தொண்டு செய்குவேன்.
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே. என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற அனைத்து நன்மைகளையும் அற்புதமாக அதிசயமாக உங்கள் வாழ்விலே நடப்பித்து நீங்கள் இந்த பூலோகத்திலே சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைகளை விளங்கிக் கொள்ளவும் விடுதலையை எங்கள் வாழ்வில் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களோடு கூட இந்த வேளையிலே உம்முடைய வார்த்தைகளோடு இடைபடுவீராக. தூய ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் வல்லமுள்ள பிதாவே, ஆமென். இந்த நாளிலே நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகள் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யன் ஆவாய். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்விலே ஒரு கேடகமாக இருக்கின்றார். கேடகம் என்று சொன்னால் போர் வீரர்கள் தங்களை காத்துக் கொள்வதற்காக தங்களுடைய கரங்களில் வைத்திருப்பதுதான் கேடகம். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் நமக்கு கேடகமானவர். ஆம், அவர்தான் இந்த உலகத்திலிருந்து நமக்கு வருகிற அனைத்து ஆபத்துகளுக்கும் நம்மை விலக்கி காப்பதற்காக ஒரு கேடகமாக அவர் இருக்கின்றார். அதைதான் இந்த வசனம் நமக்கு இங்கே உறுதிப்படுத்துகின்றது. இன்று இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்விலே எந்த ஒரு ஆபத்து உங்களுக்கு கிட்டி இருக்கிறது? எந்த ஒரு தீங்கு உங்களை நெருக்கி இருக்கின்றது? எந்த விதமான ஒரு ஆபத்து உங்களை சூழ்ந்திருக்கிறது? இப்படிப்பட்ட நேரத்திலே நமக்கு ஒரு கேடகம் அவசியமா இருக்கிறது. அதை தாக்கு பிடிப்பதற்கும் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நமக்கு கேடகம் அவசியமாக இருக்கிறது. ஆகவே இந்த உலகத்திலே நாம் நம்மை இப்படிப்பட்ட ஆபத்துக்கள், தீங்குகள், தீமைகள் வருகின்ற பொழுது இந்த உலகத்திலே நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை நாம் தேடுகிறோம், நாடுகிறோம். ஆனால் இந்த உலகத்திலே நாம் எவ்விதமான பாதுகாப்பை தேடுகிறோமோ அந்த பாதுகாப்பு இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்குமா என்று சொன்னால் நிச்சயமாகவே கிடைக்காது. அது முழுவதுமாக அது பாதுகாப்பற்ற நிலையை தான் நமக்கு கொடுக்கும். ஆனால் வேத வசனங்கள் மாத்திரமே, கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே நமக்கு ஒரு நிலையான பாதுகாப்பை நமக்கு கொடுக்க முடியும். கர்த்தருடைய வசனம் தான் நமக்கு ஒரு சிறந்த ஒரு கேடகமாக இருக்கிறது. இதை நீங்களும் நானும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் அவருடைய வார்த்தை நமக்கு கேடகமா இருக்கிறது? ஏனென்றால் இந்த கர்த்தருடைய வார்த்தை என்பது இரு மனிதர்கள் இல்லை ஒரு கூட்ட ஜனங்கள் இந்த பூமியிலே பேசி எழுதின ஒரு வார்த்தை அல்ல. இந்த வார்த்தைகள் எல்லாம் பரத்தில் பேசப்பட்ட ஒரு வார்த்தைகள். இவைகள் எல்லாம் கர்த்தரால் தேவனால் உருவாக்கப்பட்ட மனுக்குலத்துக்கு அவசியமானது என்று அது விளங்கி கொண்டபடியினாலே, உறுதிப்படுத்தப்பட்டபடியினாலே இந்த வசனங்கள் எல்லாம் வேத புத்தகத்திலே பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு தேவனுடைய தாசர்கள் எழுதி நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வசனங்கள் எல்லாம் அது மிகவும் புடமிடப்பட்டது. எப்படி புடமிடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சங்கீதம் பனிரெண்டு ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய சொற்கள் மண் உலையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாயிருக்கின்றது. இந்த கர்த்தருடைய வார்த்தை எல்லாம் சுத்தம் உள்ளதாக இருக்கிறது. அது ஏழு தரம் மண் உலையிலே அது புடமிடப்பட்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா தங்கம், வெள்ளி இப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம் அதை சுத்தப்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு அதை புடமிடுகிறார்களோ மண்ணிலே, அந்த அளவுக்கு அது மென்மேலும் மென்மேலும் அது சுத்தமாய்க்கொண்டே இருக்கும்.
அதே போலதான் இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம், இந்த கர்த்தருடைய வார்த்தை எல்லாம் இது புடமிடப்பட்டதாக இருக்கிறது. இதை நீங்களும் நானும் விளங்கி கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தை என்பது, இந்த வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்பது, அது முதலாவது சுத்தமுள்ளதாக இருக்கிறது, அது தூய்மை நிறைந்ததாக இருக்கிறது. இந்த வேத வாக்கியங்கள் ஒருபோதும் துன்மார்க்கமான அநீதியான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு கொடுப்பதே இல்லை. இது நீதியான, நேர்மையான, தூய்மையான, செம்மையான பாதைகளையே நமக்கு காட்டுகிறதா இருக்கிறது. அப்போ இந்த வார்த்தைகளை நாம் கை கொள்ளும் பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கேடகமாயிருக்கின்றார். அவர் நமக்கு கேடகமாய் இருக்கும் போது இந்த உலகத்திலே நம்மை யாதொருவரும் எந்த ஒரு சக்திகளும் நம்மை மேற்கொள்ளாத வண்ணம் அவருடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கின்றது. சங்கீதம் பதினெட்டு முப்பதுல பாத்தீங்கன்னா, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ, இயேசு கிறிஸ்துவை நம்புகிறார்களோ, இயேசு கிறிஸ்துவை நம்பி அவருடைய வார்த்தையை தன் வாழ்க்கையில் கை கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அவர் கேடகமா இருக்கிறார். நீங்க அநேக நேரம் பார்க்கலாம், அநேக கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் நாம் வாசிக்கும் பொழுது, தியானிக்கின்ற பொழுது நாம் நினைப்போம், இந்த கர்த்தருடைய வார்த்தை எப்படி நாம் கை கொள்ள முடியும்? அவர் சொல்லுகிறார், உனக்கு துன்பத்தை விளைவிக்கிறவர்கள், உனக்கு அநீதியை விளைவிக்கிறவர்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறவர்களை நேசி, அவர்களுக்காக ஜெபம் பண்ணு, அவர்களை சபிக்காதே, அவர்களை ஆசீர்வதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை நாம் கைக்கொள்ள நினைக்கின்ற பொழுது நாம் நினைப்போம், எனக்கு ஏமாற்றம் வருமே, எனக்கு இழப்புகள் வருமே, எனக்கு பொருளாதார நஷ்டங்கள் வருமே, எனக்கு பல கஷ்டங்கள் வருமே, எனக்கு பல அவமானங்கள் வருமே என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இல்லை பிரியமானவர்களே, இதையும் தாண்டி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க யோசேப்புடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா, அவர் ஒருபோதும் தன் சகோதரர்களுக்கு தீங்கு நினைச்சதே இல்லை. அவர்கள் யோசேப்புக்கு தீங்கு விளைவிக்க நினைத்தார்கள், தீங்கு விளைவித்தார்கள். ஆனால் யோசேப்பு ஒருபோதும் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கவே இல்லை. அவர் எப்பொழுதும் நன்மையே நினைத்தார். பாருங்கள், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தது யோசேப்புக்கு, எவ்வளவு வேதனைகள் வந்தது, எவ்வளவு நெருக்கடிகள் வந்தது, எவ்வளவு அவமானங்கள் வந்தது. ஆனால் முடிவிலே அது எல்லாம் நிர்மூலமாக்கப்பட்டது. ஏனென்றால் யோசேப்பு கர்த்தருடைய வார்த்தையை உறுதியாய் நம்பினார். அந்த வார்த்தை தான் யோசேப்புக்கு கேடகமாய் இருந்தது. உலக பார்வையிலே யோசேப்பு பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக உணரப்பட்டது. ஆனால் உண்மை அதுவல்ல.
யோசேப்புக்கு ஒரு விசேஷ பாதுகாப்பு இருந்தது. அது மாத்திரமல்ல, அந்த குறித்த காலம் வந்த பொழுது அந்த பாதுகாப்பு எல்லா மக்களுக்கும் யோசேப்பு மூலமாய் கிடைக்கப்பட்டது. ஏன்? யோசேப்பினுடைய சகோதரர்களுக்கும் யோசேப்பு தான் ஒரு பாதுகாப்பாக மாறுகிறார். அப்படியானால் வேத வசனங்களை, கர்த்தருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அதை நம்புகின்ற பொழுது, அதை கை கொள்ளுகிற பொழுது அந்த விசேஷ பாதுகாப்பை கர்த்தர் நமக்கு தருகிறார். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கை கொள்ள நீங்க முயற்சிக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற பொழுது, நீங்கள் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னோடு கூட தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார், என்னோடு கூட தேவனாகிய கர்த்தர் இருந்து என்னை வழி நடத்துகிறார் என்பதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். ஆம், நாம் நினைக்கிறோம் ஆண்டவருடைய வார்த்தையை கை கொண்டு அதில் நடக்கின்ற பொழுது, அதை பின்பற்றுகின்ற பொழுது, அந்த அடிச்சுவடுகளில் நடக்கின்ற பொழுது நாம் சில நேரங்களிலே நினைக்கிறோம், எனக்கு இந்த உலகத்திலே யார் துணை, யார் என்னை பாதுகாப்பார், நான் வசனத்துக்கு செவி கொடுத்து கொண்டே போகிறேன், நஷ்டம் வருகிறது, வேதனை வருகிறது, இழப்புகள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது, துன்பங்கள் வருகிறது என்று நினைக்கிறோம். இல்லை, இதை தாண்டி ஒரு விசேஷ பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர் ஏற்ற காலத்திலே தன்னுடைய காரியத்தை நடப்பிக்கின்றார். அவர் சொல்கிறார், மனம் பதறுகிறவர்களே அப்படின்னு சொல்கிறார். மனம் பதறுகிற என்றால் என்ன செய்வதென்று தெரியாம திகைத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நீங்க பயப்படாதீருங்க, நான் உங்களுக்கு மனம் பதறாமல் இருங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்கிறார். அப்படியானால் இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? இயேசு கிறிஸ்துவை தவிர நமக்கு ஒரு சிறந்த கேடகம் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. அவரை நம்பி இயேசுவை விசுவாசித்து அவருடைய வார்த்தையை கை கொள்கிறவர்களுக்கு அவர் சிறந்த ஒரு கேடகமா இருக்கிறார். இயேசு உங்களுக்கு கேடகமா இருக்கும்போது உங்களை எதுவும் நெருங்க முடியாது. உங்களை நெருங்குவது போல, அழிப்பது போல, கஷ்டத்தை கொடுப்பது போல, தீமையை விளைவிப்பது போல ஒரு காட்சி உருவாகலாம். ஆனால் அது உண்மை அல்ல. இன்று இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று நான் உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறேன். இயேசு உங்களுக்கு கேடகமாயிருக்கிறார்.
எல்லா விதத்திலையும் வியாதியா, பொருளாதார நெருக்கடியா, இல்லை ஒரு அச்சுறுத்தலா, ஒரு அச்சுறுத்தலா, ஒரு நெருக்கடியா, ஒரு கஷ்டமா, எதுவா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் இயேசு உங்களுக்கு கேடகமா இருக்கிறார். இதை நீங்கள் விசுவாசிங்க. நிச்சயமாகவே இந்த நாளிலே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நாளிலே எந்த விதத்தில் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலையை உணர்கிறீர்களோ அந்த இடத்தில் இயேசு எனக்கு கேடகமாய் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசியுங்கள். அந்த பாதுகாப்பை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். அந்த கலக்கத்திலிருந்து, அந்த மனம் பதறுகின்ற அந்த சூழ்நிலைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். இப்பொழுதே கர்த்தர் அந்த காரியத்தை உங்கள் வாழ்வில் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை புடமிடப்பட்டது, அது உத்தமமானது, அது சுத்தமாயிருக்கிறது. இவைகள் புடமிடப்பட்டிருக்கிறது, சாதாரணமாய் அல்ல. ஆகவே இந்த வார்த்தைகள் எல்லாம் உயிர் உள்ளதா இருக்கிறது, நம் வாழ்வில் நன்மையை கொண்டு வருகிறதா இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக மறுமையில் நித்திய ஜீவனை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆகவே இதை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பலத்தரனாயிருந்து ஒவ்வொரு காரியத்திலும் காத்து வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் பரலோக தந்தையே, இதோ உம்முடைய பாதத்தில் நின்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் எந்த விதத்தில் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை உணர்கிறார்களோ, இழப்புகளின் நிமித்தமாய், நஷ்டத்தின் நிமித்தமாய், வியாதி நிமித்தமாய், மனிதர்களை கொண்டு பயத்தின் நிமித்தமாக எந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு பாதுகாப்பற்ற நிலையை உணர்கிறார்களோ அந்த இடத்தில் நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன். இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ளவைகள் ஒன்று உன்னை சேதப்படுத்தாதபடி நான் செட்டையின் மறைவிலே உன்னை மறைத்திருக்கிறேன் என்று நீர் இந்த பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கிறீர். இதோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கேடகமானவர் என்பதை இந்த வேளையிலே உறுதிப்படுத்தும். இந்த ஜெப வேலை முடியும் பொழுது கர்த்தர் எனக்கு கேடகம் என்பதை உணர்ந்தவர்களாக, ஆம், எந்தெந்த காரியங்களில் உம்முடைய வார்த்தை விட்டு விலகி நிற்கிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் தன்னை சீர்படுத்தி கொண்டு இந்த வார்த்தைக்கு செவி கொடுக்க நீர் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் உம்முடைய பலத்த கரத்துக்குள் மூடி மறைத்துக் கொள்வீராக. தூய ஆவியின் உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தட்டும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் வல்லமுள்ள பிதாவே, ஆமென்.
என்னாலுமே துதிப்பாய், என் ஆத்துமாவே என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த, இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். பாவங்கள் எத்தனையோ நினையாதிருந்தாருன் பாவங்கள் எத்தனையோ, பாழான நோயை அகற்றி குணமாக்கி, பாழான நோயை அகற்றி குணமாக்கி, பாரினில் வைத்த மகாதயவை எண்ணி என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
Hallelujah, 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 hallelujah. La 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 la. Ah, ah.
எத்தனையோ கிருபை உன்னுயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தமுனை மூடி சூட்டினதுமன்றி, நித்தமுனை மூடி சூட்டினதுமன்றி, நித்தியமான ஜீவனை மீட்டதால் என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன் வாயை. உன் வயது கழுகை போல் பலம் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலம் கொண்டு, ஓங்கு இளமை போல் ஆகவே செய்ததால் என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் போலவே, பூமிக்கும் வானத்துக்கும் சாமி பயமுள்ளவர் மேலவரருள், சாமி பயமுள்ளவர் மேலவரருள், சாலவும் தங்குமே சத்தியமே இது என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். மன்னிப்பு மாட்சிமையா மாதேவனருளும் மன்னிப்பு மாட்சிமையா. எண்ணுவாயோ கிழக்கும் மேற்கும் தூரமே, எண்ணுவாயோ கிழக்கும் மேற்கும் தூரமே, எல்லாம் உன் பாவம் அகன்றத தூரமே, என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன்.
மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய் வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே.